Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு பரங்கிக்காய் வத்தக்குழம்பு தாங்க பண்ண போகிறேன். இது வந்து பொதுவாகவே வத்த குழம்புனாலே எதுவுமே சூப்பராக தான் இருக்கும். இந்த பரங்கிக்காய் வத்தக்குழம்பு இன்னும் அருமையாக இருக்கும். நான் எளிமையாக சிம்பிளாக தாங்க பண்ண போகிறேன். இதை வந்து பொடி பண்ணி வறுத்து அந்த மாதிரியும் பண்ணலாம், காரகுழம்பு மாதிரியும். நான் வந்து எளிமையாக சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு சுட சுட சாத்தில் அப்படியே சாப்பிட்டு சுட்ட அப்பளத்தை தொட்டு சாப்பிட்டா என்னம்மா தெரியுமாங்க இருக்கும். இதோட வேறு என்னங்க வேணும் சொல்லுங்கள். இது சிம்பிளான ஒரு சமையல் தாங்க இது. ஆனால் கொஞ்சம் ஒன்றும் இல்லைங்க, வெறும் நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், வாசனைக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 2 வரமிளகாய் போட்டுட்டு பரங்கிக்காய் போட்டு அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான காரம்லாம் போடணும்ல, சாம்பார் பொடி, அப்புறம் உப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா பிரட்டிக்கிங்க. பெருங்காயத்தூள் வாசனை கமகமன்னு இருக்கணும்ல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவ்வளோதாங்க. இவ்வளோ சிம்பிளான ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு எதுக்குங்க கஷ்டப்படணும்? கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியான ஒரு சிம்பிளான சமையல் தான்.